ியேத் மாட்சிமை தங்கிய வேலான சிம்மாசனாசனம் கொண்டு எழுந்தருள் இருக்கிற புனித அந்தியாரே பரிசுத்தனம் விளங்கும் லீலி விலை மதிக்கப்படாத பரலோக பரம படுகிற்களுக்கு தஞ்சமே உமது பமான சந்தானம் தேடி உமது திருமுக மண்டலத்தை அன்னார்ந்து பார்த்து உண்மைக்கெஞ்சி மன்றாடுகிறோம் மகா சிறுவனம் பொருந்திய புனித அந்தோணியாரே சூரத்தலம் உள்ளமை திருச்சபையின் கருணையின் கண்ணாடியானவரே இவ்வுலகில் எங்கள் ஆதரவும் நீரல்லவும் எங்கள் தஞ்சமும் எங்களுக்கு காண்பியும் பிள்ளைகள் செய்த குற்றங்களை தாய் தந்தையர்கள் பாராட்டுவார்களோ உண்மை தேடி வந்த நெற்பாக்கியர் பேரில் தயவாயிரும் அழுகிறவர்களை அரவணையும் அல்லல் படுகிறவர்களுக்கு ஆறுதலாக வேறு யார் இறங்குவா நீராதரியாவிட்டா எங்களை வேறு யார் நீர் நினையாவிட்டா எங்களை வேறு யார் நினைப்பா நீர் உதவாவிட்டா எங்களுக்கு வேறு யார் உதவ பெண்மையின் தூயதான தயாபரமே தயிக்கடலே தவித்தவர்களுக்கு தடாகமே தவித்தவர்களுக்கு தஞ்சமே உமத இன்பமான சன்னிதானம் தேடி வந்தோ ஆறு காடு கடல்களை கடந்து போடி வந்தோ துன்பே வறுமை முதலே கேடுகளினாலே வாடினங்கோ எங்கள் நம்பிக்கை வீண் போகுமோ எங்கள் மன்றே மறுக்கப்படுமோ எங்கள் யாத்திரைகள் பயனற்றதாய் போகும் எங்கள் நழுவை கண்ணீர் உங்களுடைய இதயத்தை உறுக்காத